அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே பலன் தரக்கூடிய மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும். பணம் வந்து 24 மணி நேரம் தடையில்லாமல் நம்ம கிட்ட வரணும். நம்ம கேட்ட பணமும் கிடைக்கணும். நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். அதாவது குரு பார்த்தா கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருந்தால் மட்டுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, அதே போல் வறுமை என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறை, அதாவது உங்களுடைய உள்ளங்கையில் இதை மட்டும் நீங்கள் எழுதி வைங்க. இப்படி எழுதி வைக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் நீக்கி நல்ல ஒரு சக்ஸஸான வாழ்க்கை, அதாவது நீங்கள் ஏதாவது வியாபாரம் செஞ்சாலும் சரி, இல்லை வெளியில் ஏதாவது நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்ததோ தெரியாது, ஆனால் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும் இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தெல்லாம். ஒரு சகோதரி வீட்டில் வரலட்சுமி நோன்பு அன்று வராகி எண்ணெய்க்கு துளசி சாற்றியிருக்காங்க. அந்த துளசியில் வராகி எண்ணெயுடைய முகம் அழகாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த இமேஜ்லையும் பார்க்கும்போது ஒரு குழந்தை குட்டி வராகி போல் அந்த துளசி இலையில அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. காயத்ரி அக்கா, எனக்கு ஹஸ்பண்டு சேலரி வராமல் இருந்துச்சு. 888 ஹர்ட்ஸ் அப்புறம் divine Lakshmi count now 528 hertz இதை எழுதின சொல்லிட்டும் இருந்தேன். இப்போ எனக்கு முன்னாடியை விட அதிகமாகவே சேலரி பணம் 50,000 கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்டை நான் 50,000 சேலரி பணம் இந்த மந்த்து எனக்கு வேணும்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். அதே போல் எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைத்தது. பட் நான் ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கும் ரொம்ப thanks அக்கா, வராகி அம்மாவுக்கும் ரொம்ப thanks அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இந்த 888 ஹர்ட்ஸ் இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம், எல்லா நாளிலுமே ட்ரை பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகணும், வருமானம் பெருகணும், நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேணும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். அந்த வீடியோவை நான் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் தம்ப்நெயிலு. இதை பார்த்து அதில் எப்படி சொல்லியிருக்கணும் அது போல் இந்த சுவிட்சோட சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்று வியாழக்கிழமைங்க, நம்ம அனைவருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு வரியில் சொல்லிவிடுங்கம்மா. ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு மேலே பிரார்த்தனையில் சொல்லுவாங்க, அதனால் ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க. ஒரே ஒரு லைனில் சொன்னீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான சீக்கிரம் பிரார்த்தனை பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் உங்களுடைய பேர், உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் வேறு எதுவுமே பேராகிராஃப் மாதிரி எழுத வேணாம். கூட்டு பிரார்த்தனைக்கான நேரம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மாலை வந்து 7லேருந்து 9 மணிக்குள்ளே நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி பிரார்த்தனை பண்ணுவோம். அதே நேரத்தில் இந்த சேனலில் வீடியோ பார்க்குறீங்க பாருங்கள், உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் இந்த கமெண்ட்டு கீழே சொல்லியிருக்கிற அனைவருடைய பிரார்த்தனையும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கணும், நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வேணும், வறுமை முழுவதும் நீங்கணும். அதாவது ஒரே கல்லில் பல மாங்கான்னு சொல்லலாம். என்னதான் நம்ம ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு வந்து சரியாக இல்லை என்றாலும் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்போது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக்கக்கூடிய அற்புத பலனை குரு பகவான் நமக்கு கண்டிப்பாக தருவாங்கங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதனால் நல்ல ஒரு லக்ஸரி லைஃப், நல்ல செழிப்பான வாழ்க்கை வாழணும், நம்ம தொட்டதெல்லாம் தடைகள் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படும். அதனால் இன்றைய நாளில் இந்த குரு பகவானுக்குரிய இந்த ஒரு சிம்பலை உங்களுடைய கையில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை நீங்கள் டெய்லியுமே வரையலாம். சப்போஸ் டெய்லியும் வரைய முடியாவிட்டாலும் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் நீங்கள் வாட்சி கட்டுறீங்க இல்லையா, இடது கையில் வாட்சி கட்டுற மணிக்கட்டில் வந்து இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த குருக்குரிய சிம்பிள். இதை வந்து நீங்கள் உங்களுடைய கையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வரையலாம். இதை வரைகிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேண்டுமோ நல்ல நல்ல விஷயங்களை மனதில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த சிம்பிளை உங்களுடைய கையில் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென் மார்க்கரால் வரையணும். அது வரைஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா குரு மேடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கட்டை விரலுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஆள்காட்டி விரலுக்கு கீழே கொஞ்சமாக மஞ்சளில் வந்து நெய் கலந்து அதை அந்த உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே அப்ளை பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அதை வந்து அதில் அப்படியே அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. இப்படி செய்வதின் மூலமாகவும் குரு ஆக்டிவேட் ஆகி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் விலகி நல்ல ஒரு லக்ஸரி லைஃபும் செல்வ செழிப்பான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ குரு நமக்கு அருள் புரிவார். அதனால் இதை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யலாம், டெய்லியுமே செய்யலாம். செய்ய முடியாதவங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் பணம் மழை போல் பொழியணும், 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கு இரவு 9 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் பண்ணலாங்க. அதாவது ஒரு கண்ணாடியாலான பவுல் இல்லைன்னா கிளாஸ் எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா மண்ணால் ஆன கிளாஸு, இல்லைன்னா வந்து பவுல் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கிட்டு சில்வர் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க, பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிடுங்க. பீங்கானில் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி எடுத்து அதில் வந்து மஞ்சள் கலந்து அக்ஷதை போல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பவுலில் இந்த பச்சரிசியை முழுவதும் நிரப்பிடுங்க. மஞ்சள் நிறமாக இருக்கணும் அந்த பச்சரிசி. இப்படி அந்த பச்சரிசியை நிரப்பிட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஒரு சுவிட்ச் கோடு எழுதுங்க. 520 வின்ஃபால் அப்படின்னு எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த பிரியாணி இலைக்கு பின்னாடி உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டை அந்த பிரியாணி இலைக்கு பின்னாடி எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த பச்சரிசி மஞ்சள் கலந்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பச்சரிசிக்கு அடியில் வச்சுடுங்க. இலை தெரியக்கூடாது. இதை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய கிச்சனில் வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு பக்கம் இருக்கிற செவுத்துல, அலமாரியில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அங்கேயே அப்படியே இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் கிடைச்சிட்டாலும் பரவாயில்ல, அதை எடுத்துட்டு திருப்பி வந்து 520 வின்ஃபால் அப்படின்னு எழுதி வேறு ஏதாவது தேவைக்கு பணம் தேவைப்பட்டாலும் எழுதலாம். இல்லை வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும்னா 520 வின்ஃபால் அப்படி மட்டும் எழுதி இந்த பச்சரிசிக்குள்ளே வச்சுடுங்க. ஒரு மாதம் முழுக்க அது கிச்சன்லேயே இருக்கட்டும், உங்கள் சமையல் அறையிலே இருக்கட்டும். அடுத்த ஒரு மாதம் முடிஞ்சு வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று அந்த பச்சரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டு கொடுத்துடுங்க. இந்த இலையை எரித்து வெளியில் ஊதி விட்டுடுங்க. திருப்பி இதே போல் வியாழக்கிழமை செஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம் ஏற்படும். பணம் வந்து மழை போல் பொழிய ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.